வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழகத்தில் திமுகவினர் பீகாரை சேர்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு மோடி அவர்கள் பேசினாரா? பீகார்ல கேம்பெயின்ல பேசினதை இங்க திமுக என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்களை அவதூறுபடுத்திட்டாரு மோடி, பீகார்ல தமிழர்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு திமுகவினர் பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. பாஜக சொல்றாங்க, திமுகவினர் தானே சொன்னாரு மோடி, திமுகவினர் சொன்னா அது எப்படி ஒட்டுமொத்த தமிழர்களையும் சொல்ற மாதிரி ஆகும் அப்படின்னு பாஜக செக் வைக்கிறாங்க. இந்த ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. இப்போ பீகார்ல இந்தி கூட்டணிக்கு பெரும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இதற்கு முந்தைய காலகட்டத்தில் திமுகவுடைய அமைச்சர்கள் அடிக்கடி ஹிந்தி மொழிக்கு எதிராக, பீகார் இங்கே வேலை பார்க்கக்கூடிய பீகார் மக்களுக்கு எதிராக அந்த பானிபூரி விற்க வரவங்க பானிபூரி விற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களே, அதை அண்ணாமலை முன்னாடி வீடியோவா வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோவை எடுத்து இப்போ என்டிடிவி ஃபிளாஷ் நியூஸ் போட்டுக்கிருக்காங்க பீகார்ல. பீகார்ல என்டிடிவியுடைய இந்த செய்தி தான் இப்போ எல்லாருமே பரவலாக பேசக்கூடிய செய்தியா மாறி இருக்கு. அதில் தாமோ அன்பரசன் பேசினது, துரைமுருகன் பேசினது, தயாநிதி மாறன் பேசினது, பொன்முடி அவர்கள் பேசினது, திமுகவுடைய முன்னாள் எம்பி செந்தில்குமார் இருக்கார்ல, தருமபுரி எம்பியா இருந்தாரு, அவர் பேசினது, இது எல்லாத்தையும் தொகுப்பாக என்டிடிவி வெளியிட்டிருக்காங்க. நார்மலா என்டிடிவி பாஜகவுக்கு எதிரான ஒரு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருக்கு. அந்த என்டிடிவி திமுகவுடைய அமைச்சர்கள் பேசினதை தொகுத்து வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. இது பீகார் பாலிடிக்ஸ்ல பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு தேஜஸ்வி யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும். இப்போ திமுக மேல பயங்கர கடுப்புல இருக்காங்க காங்கிரஸும் ஆர்ஜேடியும். மத்திய பிரதேசம் தேர்தலில் இப்படிதான் தேவையில்லாம சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசி காங்கிரஸுக்கு படுதோல்வி வாங்கி கொடுத்தீங்க. இப்போ தேவையில்லாம இந்த நேரத்துல மோடி அது பேசிட்டாரு இது பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கா ஒரு நரேட்டிவை செட் பண்ண நினைச்சு இந்தி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஆர்ஜேடி தொண்டர்கள்லாம் திமுக மேல பயங்கர கோபத்துல இருக்காங்களாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, பேட்டை பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரு அண்ணாமலையுடைய ஆதரவாளர், பாஜக பொறுப்புல இருந்தாரு. என்னன்னா விழுப்புரம் மாவட்டம் இருக்குல்ல, அதுல சமூக ஊடக பிரிவுடைய ஒரு பொறுப்புல வந்து இருந்தாரு. அண்ணாமலைக்கு ஆதரவான கருத்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவிக்கக்கூடியவர். சமீபத்துல nainar nagendran அவர்கள் பிரச்சார பயணம் போயிட்டு இருக்காருல்ல, பாஜகவுடைய கொடி பொருத்தப்பட்ட கார்ல பயணம் செய்யாம அதிமுகவுடைய கொடி பொருத்தப்பட்ட கார்ல nainar nagendran அவர்கள் பயணம் மேற்கொண்டாரு. அது ஒரு பெரிய டிபேட்டா மாறுனுச்சு. என்னதான் கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்காக, பாஜகவுடைய மாநில தலைவர் தானே நயினாரு, அப்ப பாஜகவுடைய கொடியை தானே ரெப்ரசன்ட் பண்ணணும், அந்த கொடி பொருந்திய கார்ல தான் போகணும். இல்ல கூட்டணி அப்படின்னா எல்லா கட்சியுடைய கொடியும் ஒரு கார்ல இருக்கிறது வேற, ஆனா அதிமுகவுடைய கொடி மட்டும் இருக்கக்கூடிய கார்ல எதுக்காக நயினார் பயணம் மேற்கொண்டாரு அப்படின்னு ஒரு டிபேட் உருவானுச்சு. அந்த செய்தியை இந்த பேட்டை பிரவீன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாருன்னா, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி தலையில இப்படி அடிச்சுக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், இந்த ஈமோஜின்னு சொல்லுவாங்களே, அதை ஷேர் பண்ணாரு. அதற்கு தமிழக பாஜகவுடைய சமூக ஊடக பிரிவு என்ன பண்ணாங்கன்னா, அவரை பொறுப்புல இருந்து நீக்கிட்டாங்க பேட்டை பிரவீனை.
இப்போ அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தப்பா பேசிட்டாரு அவரு, பேட்டை பிரவீன் என்ன சொன்னாரு, என்ன தவறாவா சொன்னாரு, இது மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத வருத்தத்தோட ஆதங்கத்தோட அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு அவரை பொறுப்புல இருந்து நீக்கிறதா, இது என்ன சர்வாதிகார போக்கா இருக்கு தமிழக பாஜகவில் அப்படின்னு அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸ் இப்போ பேட்டை பிரவீனுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த வார் ரூம் வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை டீகிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளப்பி விடுவாங்க. இப்போ அந்த வார் ரூம் தரமான சம்பவம் பண்ணியிருக்கு. என்னன்னா, சரி ஒன்றும் தப்பு பண்ணாத பேட்டை பிரவீனை பொறுப்புல இருந்து நீக்கினீங்களே, சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துல அவரும் சமூக ஊடக பிரிவுடைய பொறுப்புல இருக்காரு. இந்த சண்முக சுந்தரம் பார்த்தீங்கன்னா தினமும் அண்ணாமலைக்கு எதிராக பதிவு போடுறது, அண்ணாமலையை கொச்சையாக திட்டுறது, இதையே வாடிக்கையா வச்சிருக்காரு சண்முக சுந்தரம். ஏன் அவர் மேல இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல? நயினாரை பத்தி எந்த தவறாவும் பேசாத ஒருத்தரை பொறுப்புல இருந்து நீக்கிருக்கீங்க. முன்னாள் மாநில தலைவரை கொச்சையாக இழிவாக விமர்சிக்கக்கூடியவருக்கு பொறுப்பு கொடுத்திருக்கீங்களே, இது நியாயமா? அது மட்டும் கிடையாது, இந்த சண்முக சுந்தரம் மோடி அவர்கள் எல்லாம் ரொம்ப மோசமாக முன்னாடி சமீபத்தில் தான் bjpயில் சேர்ந்திருப்பார் போல, மோடி அவர்கள் எல்லாம் மிக இழிவாக பதிவு போட்டிருக்காரு. இவருக்கு பொறுப்பு கொடுத்தீங்களே விளங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் சமூக வலைதளத்தில் கொந்தளிக்க, இப்போ தமிழக பாஜக என்ன பண்ணிருக்குன்னா அந்த சண்முக சுந்தரத்தையும் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க, வாரூமுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியால இந்த செய்தி வெளிவந்துட்டு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? திமுக பற்றி அண்ணாமலை ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழகத்தில் நடக்க போதுல பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்கும் அப்படின்னு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொந்தளிக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிலேயே அதிகமாக போலி வாக்காளர் படையை வச்சிருக்கக்கூடிய கட்சி திமுக தான். ஏகப்பட்ட போலி வாக்காளர்களை வச்சிருக்காங்க. நகரத்திலையும் ஓட்டு இருக்கும், கிராமத்திலையும் ஓட்டு இருக்கும். திமுகவுடைய ஆதரவாளர் என்ன பண்ணுவாருன்னா, காலையில பார்த்தீங்கன்னா சிட்டியில ஓட்டு போட்டுட்டு ஈவினிங்குள்ள பார்த்தீங்கன்னா கிராமத்துல போய் ஓட்டு போடுவாரு. இது மாதிரி போலி வாக்காளர் படையையே திமுக வச்சிருக்கு. அதனாலதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.